ஹாய் ஹாய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamilan YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வல்லினம் மிகும் இடங்களும் மிகா இடங்களும். நாம் இதை எதுக்காக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, செய்திகளில் கருத்து பிழையோ பொருள் குழப்பமோ ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா வல்லினம் மிகிற இடம் மிகாத இடம் இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கினாதான் அந்த கருத்து பிழை பொருள் குழப்பம் இதெல்லாம் நமக்கு ஏற்படாமல் இருக்கும். இப்போ நம்ம ஏதாச்சும் ஒரு கட்டுரை போட்டியில் கலந்துக்கிறோம் அப்படின்னா நம்ம அந்த இடத்துல எழுத்து பிழையோடு சேர்த்து எழுதுனா அதோடைய கருத்து பிழை பொருள் எல்லாமே மாறிடும். அப்போ கரெக்ஷன் பண்ணுறாங்க நடுவர் அப்படின்றப்ப நம்ம அது கருத்து பிழையாக இருக்கிறப்ப அதை எடுத்துக்க மாட்டாங்க. நம்மளை விட யார் பெட்டராக பண்ணியிருக்காங்களோ அவங்கள தான் சூஸ் பண்ணுவாங்க. அதேமாதிரி ஒரு டிஎன்பிஎஸ்சி மாணவராக இருந்தால் அந்த சந்தி பிழை ஒற்று பிழை இதெல்லாம் நீக்கி எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எக்ஸாம்ஸில் கேட்டாங்கன்னா இந்த வல்லினம் மிகும் இடம் மிகா இடம் இதை பற்றி நம்ம தெரிஞ்சிருந்தால் நம்ம கரெக்டாக ஆன்சர் எழுதலாம் அந்த வாக்கியத்தை. ஒரு செய்தியாளராக இருந்தால் டெய்லி பத்திரிகை எழுதுகிறாங்க, ரைட்டராக இருக்காங்க அப்படின்னா அவங்க இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் ஏன்னா கருத்து பிழை ஏற்படுறதுக்கு பொருள் பிழை மக்கள் படிக்கிறப்ப நிறைய கருத்து பிழை பொருள் பிழை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் மிக மிக முக்கியமான ஒன்று. நம்ம அதை பற்றி நம்ம சில உதாரணங்கள் மூலமாக நம்ம தெளிவாக பார்க்குறலாம். ஃபஸ்ட்டு உதாரணமாக, கதையை படித்தேன் எழுதி கொண்டேன் அப்படி சொன்னது எப்படி தெரியும்? இந்த தொடரை படித்து பார்க்குறப்ப இவற்றை இயல்பாக படிக்க இயலாதவாறு சொற்களுக்கிடையே ஏதோ ஒரு ஓசை சவுண்டு இடைவெளி இருக்கிறதா நம்மளால் உணர முடியுது. ஆனால் அதுக்கடுத்த சென்டென்ஸில் கதையை படித்தேன் எழுதி கொண்டேன் அப்படி சொன்னது எப்படி தெரியும்? இதை நம்ம இயல்பாக படிக்க முடியுது. நம்ம பேசும்போது இப்படி தான் நம்ம பேசுகிறோம். ஒரு சொல்லுடைய முதல் எழுத்து கா சா தா பா இந்த வல்லின எழுத்து வரிசையில் ஒன்றாக இருந்துச்சுன்னா, இப்போ கா சா தா பா அப்படில கா கா கி கி வரிசையில் எது வேணால் இருக்கலாம். சா சா சி சி அந்த வரிசையில் எது வேணால் இருக்கலாம். தாத்தா தீ தி பாப்பா பிபி அந்த மாதிரி அது ஃபுல்லாக அவ வரைக்கும் வருது இல்லைங்களா? அது வரைக்கும் இந்த 4 வல்லின எழுத்து வரிசையில் ஏதாச்சும் ஒன்றாக இருந்துச்சுன்னா ஒரு சொல்லுடைய முதல் எழுத்து கா சா தா பா ஆகிய வல்லின எழுத்து வரிசையில் ஒன்றாக இருந்தால் அதற்கு முன்னால் உள்ள சொல்லின் இறுதியில் அந்த வல்லின மெய்யெழுத்து சேர்த்து எழுத வேண்டும். இதை தான் நம்ம வல்லினம் மிகல் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். எல்லா இடத்துலையும் இந்த வல்லின மெய்யெழுத்து மிகும்னு நம்ம சொல்ல முடியாது. மிதந்து சென்றது, செய்து பார்த்தேன், படித்த கவிதை, பெரிய தாவரம் இந்த சொற்கள்லாம் வல்லினம் மிகவே இல்லை. வல்லின மெய் மிகக்கூடாத இடங்களை தான் நம்ம வல்லின மிகா இடங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த வல்லின மெய் எழுத்தை சேர்த்து எழுதுறதுடைய நோக்கம் என்னென்னா, படிப்பதற்கு எளிமையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும் இல்லை, செய்திகளில் கருத்து பிழையோ பொருள் குழப்பமோ ஏற்படாமல் இருப்பதற்கு வல்லினம் மிகுதலும் மிகாமையும் மிகவும் உதவுது. உதாரணமாக, மண்வெட்டி கொண்டு வா, மண்வெட்டி கொண்டு வா, மண்வெட்டி கொண்டு வா. இந்த தொடரில் வந்து ஃபஸ்ட்டு வந்து மண்வெட்டியை எடுத்து வா, மண்வெட்டி கொண்டு வா அப்படின்னா மண்வெட்டியை மம்முட்டி இருக்கு இல்லையா அதை எடுத்து வா அப்படின்ற பொருளை தருது. ரெண்டாவது தொடரில் வந்து மண்வெட்டி கொண்டு வா அப்படின்னா மண்ணை வந்து வெட்டி எடுத்து வா அப்படின்ற பொருளை தருது. இப்போ எதனால் நம்ம வந்து வல்லினம் மிகும் மிகா இடங்கள் இப்போ இந்த ஒரு சென்டென்ஸ்லேயே நமக்கு தெளிவாக தெரியுது. ஃபஸ்ட்டு இருக்கிறதுல இக்கு சேராமல் வரும்போது மம்முட்டி மண்வெட்டியை அதை வந்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதா இருக்குது. ஆனால் இக்கு சேர்த்து எழுதுனோம்னா வல்லின அந்த கா வந்து இக்கு மிகுந்து வந்துச்சுன்னா வல்லினம் மிகுந்து வரப்ப மண்வெட்டியை எடுத்து வா, மண்வெட்டி கொண்டு வாங்க, மண்ணை வந்து வெட்டி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்ற பொருளை தருது. வல்லினம் மிக வேண்டிய இடத்துல மிகாமல் எழுதுவதும் மிக கூடாத இடத்துல வல்லினமை இட்டு எழுதுவதும் தவறு. இதனை வந்து சந்திப்பிழை அல்லது ஒற்றுப்பிழை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வல்லினம் மிகும் இடங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். அந்த இந்த என்னும் சுட்டு திரிபுகளை அடுத்து வல்லினம் மிகும். இப்போ நம்ம சுட்டி தானே சொல்லுவோம் அந்த இந்தன்னு சொல்லிட்டு, அதை தான் அதை சுட்டு திரிபுன்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு வந்து அந்த பக்கம் இந்த கவிதை. அதற்கடுத்து எந்த என்னும் வினா திரிபை அடுத்து வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு எந்த திசை எந்த சட்டை. அதுக்கடுத்து இரண்டாம் வேற்றுமை உருபு இருக்கு இல்லையா, அந்த ஐ வந்து வெளிப்படையாக வர்ற இடத்துல வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு தலையை காட்டு பாடத்தை படி. அங்கே வந்து தலையை காட்டுன்ற இடத்துல இக்கு மிகுந்து வந்திருக்கு, பாடத்தை படி அப்படின்ற இடத்துல இப்பு மிகுந்து வந்திருக்கு. அதற்கடுத்து நான்காம் வேற்றுமை உருபாகிய கு வந்து வெளிப்படையாக வர்ற இடத்துல வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்தாலும் வல்லினம் மிகுமா, நான்காம் வேற்றுமை உருபும் வெளிப்படையாக வந்துச்சுன்னா அந்த இடத்துலையும் வல்லினம் மிகுமா. எடுத்துக்காட்டு எனக்கு தெரியும், அவனுக்கு பிடிக்கும். இதில் தே வருது இல்லையா, அது வந்து காசா தாப்பா வரிசையில் தானே வருது அந்த தேன்றது, அதனால் அங்கே இத்து முன்னாடி மிகுந்து வந்திருக்கா. அவனுக்கு பிடிக்கும் இந்த பி அதுக்கு இனமான எழுத்து இப்பா அது மிகுந்து வந்திருக்கு. அதுக்கடுத்து இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை அடுத்து, வினையெச்சம் வந்து ஈலையும் முடியும் ஊலையும் முடியும். இதில் வந்து இகரத்தில் முடிகிற வினையெச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு எழுதி பார்த்தால் ஓடி களைத்தான். அதுக்கடுத்து வந்து உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் வந்து வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும்தான் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு பெற்று கொண்டேன்.
படித்து பார்த்தார். அதற்கடுத்து வந்து எதிர்மறை பெயரெச்சத்தோடைய இறுதி எழுத்து கெட்டு வருவது தான் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஏன்னா அது கடைசி எழுத்து தானே கெட்டு வருது, அதனால் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இதில் வந்து வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு வந்து செல்லா காசு. வல்லினம் மிகுன்னா வேற ஒன்றும் இல்லை, அந்த கா சா தா பா எழுத்து இருக்கு இல்லையா, அதுதான் மிகுந்து வரும். செல்லா காசு, எழுதா பாடல். அதுக்கடுத்து உவமை தொகையில் வல்லினம் மிகும். ஃபஸ்ட்டு தொகைனா வந்து மறைந்து வருது, தொக்கி வருதுன்றதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். எடுத்துக்காட்டு மலர் பாதம். இது வந்து மலர் போன்ற பாதம்னு வரணும், ஆனால் வந்து மலர் பாதம்னு தொக்கி வருது, அதனால் இது உவமை தொகை சொல்கிறோம். இதில் வந்து இப்பு மிகுந்து வந்திருக்கு. அதுக்கடுத்து தாய் தமிழ், அதில் வந்து இத்து மிகுந்து வந்திருக்கு. உவமை தொகையில் வல்லினம் மிகும். அதுக்கடுத்து உருவகத்தில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு தமிழ் தாய், வாய்ப்பவளம். இந்த தமிழ் தாய் அப்படின்றதுல இத்து மிகுந்து வந்திருக்கு, வாய்ப்பவளத்தில் இப்பு மிகுந்து வந்திருக்கு. அதுக்கடுத்து எண்ணு பெயர்களில் வந்து 8, 10 ஆகிய 2 பெயர்களில் மட்டும்தான் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு வந்து 8 புத்தகம், 10 காசு. அதுக்கப்புறம் அப்படி இப்படி எப்படி ஆகிய சொற்கள் அடுத்து வல்லினம் மிகும். அப்படி செய், இப்படி காட்டு, எப்படி தெரியும். நெக்ஸ்ட் வந்து திசை பெயர்களை அடுத்து வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு கிழக்கு கடல், மேற்கு சுவர், வடக்கு தெரு, தெற்கு பக்கம். மகர மெய்யில் முடியும் சொல்லை அடுத்து வல்லினம் வந்தால் அந்த மகர மெய் அழிந்து அவ்விடத்தில் வல்லினம் மிகும். மரம் கூட்டல் சட்டம், அதில் வந்து அந்த இம் வந்து போயிடுது. அதுக்கு அடுத்து வந்து சா வருது இல்லையா, காசா தாபா தானே நம்ம மிகவும் சொல்கிறோம். அப்புறம் சா வரத்தால் அங்கே இச்சி மிகுந்து வருது. மரச்சட்டம். வட்டம் கூட்டல் பாறை, அதில் இம் வந்து அழிஞ்சிட்டு வட்டப்பாறை, பாவுக்கு இனமாக இப்பு அது மிகுந்து வந்திருக்கு, வட்டப்பாறை. இதோட இது வல்லினம் மிகும் இடம் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வந்து வல்லினம் மிகா இடங்கள். எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. எழுவாய்னா என்ன? சப்ஜெக்ட். தம்பி படித்தான், இதில் எது எழுவாய்? தம்பி. அதுக்கடுத்து வந்து வல்லினம் மிகாது. யானை பிளிறியது, இதில் எழுவாய் எது? யானை. அப்போ வல்லினம் மிகாது. அதுக்கப்புறம் அது இது எது ஆகிய சொற்கள் அடுத்து வல்லினம் மிகாது. அது சென்றது, இது பெரியது, எது கிடைத்தது. நெக்ஸ்ட் வந்து பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம் ஆகியவற்றை அடுத்து வல்லினம் மிகாது. ஆனால் அங்கே என்ன பார்த்தோம்? ஈறுகட்டை எதிர்மறை பெயரெச்சத்துக்கு அடுத்து வல்லினம் மிகுன்னு பார்த்தோம். இங்கே வெறும் எதிர்மறை பெயரெச்சமும் பெயரெச்சமும் வந்துச்சுன்னா அதில் வல்லினம் மிகாது. எழுதிய பாடல், எழுதிய பாடல்ன்றது பெயரெச்சம், எழுதாத பாடல்ன்றது எதிர்மறை பெயரெச்சம். இதில் வல்லினம் மிகலை. அதுக்கடுத்து இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும் இடங்களில் இரண்டாம் வேற்றுமை தொகை வல்லினம் மிகாது. மறைந்து வரதுனால இரண்டாம் வேற்றுமை. அங்கே இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்துச்சுன்னா அங்கே வல்லினம் மிகுன்னு பார்த்தோம். ஆனால் இங்கே இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்துனா தொக்கி வர்றது, அதை என்ன சொல்லுவோம்? இரண்டாம் வேற்றுமை தொகைன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு இலை பறித்தேன், காய் தின்றேன். அதுக்கடுத்து உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் மென்தொடர். அங்கே என்ன பார்த்தோம்? வல்லினம் மிகு இடத்துல உகரத்தில் முடிகிற வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் வல்லினம் மிகும். அதே உகரத்தில் முடிகிற வினையெச்சங்கள் வந்து மென்தொடர் குற்றியலுகரமாகவோ இடைத்தொடர் குற்றியலுகரமாகவோ இருந்தால் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு தின்று தீர்த்தான், செய்து பார்த்தான். அதுக்கடுத்து வினை தொகையில் வந்து வல்லினம் மிகாது. எழுதுபொருள் சுடுசோறு. அப்படி இப்படி எப்படி ஆகிய சொற்களை தவிர, ஏன்னா அதில் வந்து அப்படி இப்படி எப்படியில் வல்லினம் மிகும். அப்போ அந்த சொற்களை தவிர படி என முடியும் பிற சொற்களை அடுத்து வந்து வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு எழுதும்படி சொன்னேன், பாடும்படி கேட்டுக்கொண்டார். அடுத்து வந்து உம்மை தொகை இருக்கு இல்லையா, அதில் வந்து வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு தாய் தந்தை வெற்றிலை பாக்கு. நன்றி, வணக்கம்.